அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு உங்கள் வீட்டில் இன்னைக்கு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன உறவுகளே சாப்பாடு? இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து சாதம் சாதம் வடிச்சிட்டோம். கொல்லையில் வந்து ஆளுங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க உறவுகளே. இன்னைக்கு முந்திரி கொட்டை பொறுக்க வராங்க. இன்னும் வந்து முடியல. இன்னும் இன்னைக்கு சோறு வடித்து மாங்காய், முருங்கைக்காய், பெலாக்கொட்டை, முந்திரி பயிறு போட்ட சாம்பார். இருங்க நான் காமிக்கிறேன், இது முடிச்சுட்டு வந்து காமிக்கிறேன். சாம்பார். அப்புறம் வந்து இந்த பஜ்ஜி தான் தொட்டுக்க இன்னைக்கு. இது பஜ்ஜி கடையில் வாங்கிட்டு வந்து போட்ட பஜ்ஜி இல்லை உறவுகளே. இது வந்து என்னன்னா, நம்ம வந்து பூந்தி மாவுக்கு மாவு அரைப்போம் தெரியுமா, காரா பூந்தி தீத்துறதுக்காக அது அந்த மாவு. இது இன்னைக்கு ஒரு நாள் எப்படி இருக்குன்னு போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவை கரைச்சி இன்னைக்கு போட்டு பார்க்குறேன். கலர் பவுடர் எதுவுமே கிடையாது. கடையில் போய் போய் எவ்வளோதான் வாங்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற இதை வச்சு, ஏன்னா தொட்டுக்கிறதுக்கு நேற்றுக்கு வாழைக்காய் வர வாழைக்காய் பொரியல் செஞ்சுட்டு போனேன். முந்தா நாள் உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் அதுக்கு முன்னாடி கவுச்ச ஆக்கி போட்டேன். அப்புறம் கறி எல்லாமே தான் செஞ்சு போடுற ஆளுங்களுக்கு. ஏன்னா நம்ம கொல்லையில் வரவங்கள நம்ம தானே பார்த்துக்கணும். பரவாயில்ல அந்த பொண்ணு சாப்பாடு நல்லா நல்லா இது பண்ணி நல்ல சாப்பாடாக கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பின்னி சத்தனாகி நமக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வயி அது எதுவுமே சரிதான். நம்ம என்னதான் சம்பளம் கொடுத்தாலும் கொண்டாலும் நமக்கு வந்து வயிற்றுக்கு வஞ்சம் இல்லாத நமக்கு வந்து வர ம நம்ம வேலை செய்ய வரவங்களுக்கு வயிற்றுக்கு வஞ்சம் இல்லாத போதுங்கிற அளவுக்கு சாப்பாடு போடணும். அதான் என்னோட கேரக்டரு உறவுகளே. அதனால வந்து நேத்திக்கு நேத்திக்கும் சிக்கன் தான் வறுத்தேன். முந்தா நாளும் வந்து நாட்டுக்கோழி வறுத்தேன். அதுக்கு முன்னாடி வந்து ஆட்டுக்கால் ர ஆட்டுக்கால் ரசம் வச்சு போட்டேன். அதுக்கப்புறம் ஆட்டுக்கறி அந்த மாதிரி எப்போ வார வாரம். அப்புறம் சண்டே சண்டே வராங்கல்ல, எங்களுக்கு வந்து எப்போ வந்து அவங்களுக்கு என்ன கேட்குறாங்களோ வாங்கிட்டு வந்து கொடுத்துருவோம் நாங்கள் கொல்லையில். எனக்கு ஜூஸ் ஜூஸ்லாம் எப்பவுமே அவங்க கேட்க வேணாம், நம்மளே வந்து ஜூஸு, டீ, பிஸ்கெட்டு எல்லாமே வாங்கி வந்து கொடுத்துருவோம். இது வந்து நம்ம சரி இன்னைக்கு தொட்டுக்கைக்கு ஒன்று செஞ்சதே செஞ்சுட்டு போக எரிச்சலாக இருக்குது. சரி இந்த மாவில் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உறவுகளை போட்டேன். மாவு வந்து நல்லா எப்படி தெரியுமா இருக்குது, மொர மொரன்னு இருக்குது உறவுகளே. இது கலர் பவுடர் எதுவுமே போடல. அந்த கார பூந்தி தீத்துற நம்ம வந்து சுயமாக அரைச்சி இது கார பூந்தி தீத்துற இது பூந்தி தீத்துறதுல வந்து சொ நம்ம அது நம்ம பூந்தி தீத்துறோம் இல்லையா, அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. கலர் பவுடர் எதுவுமே இல்லை. உப்பு குப்பு எல்லாமே அதிலே போட்டு அரைச்சிது. இங்கே பாருங்க உறவுகளே, இப்படி தான் இருக்குது. ஆனால் வந்து சத்தம் வருதுங்களா, மொறு மொறுன்னு இருக்கு.
எடுத்துகிட்டு போனால் அதிகமாக சொல்லுங்களேன், பசிக்கு ப என்ன ப கொல்லைக்கு எடுத்துகிட்டு போனால் ஆவாத பொருள் கூட ஆகி போகும்னு சொல்லுவாங்க. அது ஒரு வசன கதை இருக்குது, அது எனக்கு தெரியல உறவுகளே. பசிக்கு வந்து பத்து மறந்துடும், பசி ருசி அறியாது அப்படின்ட்டு. அது மாதிரி பசி டைமில் கொல்லையில் கொண்ட கொடுத்தா அது அமிர்தம் தான் அந்த இடத்துல. இது வந்து அமிர்தம். நம்ம நம்மள கொல்லையில நம்ம வெறுப்பிச்சா இருக்கும், எதை தின்னா தேவைன்னு நினைக்கும். அப்போ வந்து இந்த இது கொடுத்தா அது பொ இது வந்து அந்த டைம்ல பொக்கிஷம் மாரி நமக்கு ரொம்ப கிடைச்சிரப்பா அல்வா, திருப்பதி அல்வா மாதிரி, அல் லட் திருப்பதி லட்டு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே ஜாலியாக சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் சரி செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். கடையில் ஓடி ஓடி தானே வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்மள வீட்டிலேயே செஞ்சு எடுத்துகிட்டு போகணும் தான். ஒரு கிலோ சோறு வடித்து சாம்பார் வச்சுட்டேன், தயிர் தாளிச்சிட்டேன், ஒன்றரை படி அரிசி வடித்து சாம்பார் வச்சுட்டேன் அதுக்கு திட்டமாக. அப்புறம் இன்னைக்கு ரசம் வைக்கல, நேற்று வச்ச ரசம் கொல்லையிலே வச்சுக்கிட்டேன். இன்னைக்கு வந்து ரசம் வைக்கல. இன்னைக்கு வந்து தயிர் தாளித்து, வெயில் அதிகமாக இருக்கு உறவுகளே, செம்ம வெய்ய, அக்கினி நட்சத்திரம் மாரி. அது என்ன வெயினே தெரியல, அப்படியே பத்து மணிக்கெல்லாம் பந்தம் கொளுத்துற மாரி வருது, திக்கு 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 திக்குன்னு வருது, அப்படியே நெருப்பு மாரி. அப்பா ஐயோ அந்த வெயில்னால எப்போ போகுமே தெரியல உறவுகளே. அது கொஞ்சமாவது சோறுன்னு பார்க்குறோம், சோறவே இல்லை. சாயங்காலம் வரைக்கும் அடிக்குது அந்த வெயில், அவ்வளோ வெயில் அடிக்குது. அப்புறம் இதை வச்சு சுட்டு எடுத்துக்கிட்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டு அப்புறம் கொல்லைக்கு கிளம்ப வேண்டியதான். வந்து தான் ஜாமான்லாம் அப்புறம் குழம்பு வச்ச பாத்திரம் கத்திரம் குண்டான் குண்டு கிண்டு எல்லாம் கிடக்கு. வந்து தான் ஒரு விளக்கு விளக்கணும். ஒரு வாரமாக கொட்டை பொறுக்க போகிறதால துணி துவைக்கல, ஒன்றும் துவைக்கல, வீட்டு வேலையை ஒன்றுமே ஆகல. கொள்ளைய கொள்ளை வேலையை முடிச்சுட்டு வந்து படுத்து ஏந்திருக்கவே லேட்டாக இருக்குது, லேட்டாகி போகுது, முடியல, ஏந்திருக்க முடியல. ஏந்திரிக்க முடிஞ்சால் எல்லா வேலையுமே முடிச்சிருவேன், ஏந்திருக்க முடியல. நைட்டு ஆறு ஏழு ஏழு மணிக்கு தான் அங்கே கொல்லையிலேருந்து ஆறு ஆறு ஆறே ஆறரைக்கு தான் ஆளுங்களே களைச்சி விட்றதா இருக்குது. அப்புறம் அவங்களும் வந்து முன்ன பண்ண பார்க்க தான் நமக்கு செய்கிறாங்க எல்லாமே. வந்தால் வந்தால் பாவம் இந்த பொண்ணு ஒண்டினா கஷ்டப்பட்டு கிடக்கு அப்படின்ட்டு பின்னே சத்தனாகி எனக்கு பொறுக்கி கொடுத்துட்டு தான் போவாங்க. கொல்லைக்கு ஆள் வந்தாவே யார் வந்தாலுமே சரிதான், சத்து செய்க்கா அப்படின்னா செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. அதேமாரி அவங்களும் பாக்குப்பட்டெல்லாம் வைக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு பாத்திரம் கிடந்தாலும் தண்ணி பிடிக்கிறதா எதாக இருந்தாலும் செஞ்சு கொடுப்பாங்க கொல்லையில். அப்புறம் வீட்டுக்கு வந்தால் அவங்கவுங்களுக்கு அப்புறம் வீட்டில் வேலை இருக்குது, அவங்கவுங்களுக்கு பொண்ணு இருக்காங்க வீட்டில், எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. வந்தால் படுத்துட்டு ஜாலியாக தூங்குற வேலை தான் அவங்களுக்கு. ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. வீட்டுக்கு வந்தால் திரும்பவும் இங்கே அங்கே போயிட்டு இங்கே இங்கே போயிட்டாங்கன்னு வேலை மாற்றி மாற்றி வேலை இருந்துக்கிட்டு தான் இருக்கும் எனக்கு. என்னோட லைஃப் இதுதான், இது இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்ட வேண்டியதான். அப்புறம் நீங்கள் எல்லாம் என்ன உறவுகளே பண்ணுறீங்க? ரெண்டு நாளாச்சு நான் பெரிய வீடியோன்னு போட்டு ரெண்டு நாளாச்சு உறவுகளே. வீடியோவே எடுக்க முடியல, ஷார்ட்ஸும் ஒழுங்காக போட முடியல. ஷார்ட்ஸ் போடுறதோட சரி, ஆமாம் அதுவும் டைம் கிடைக்கிற நேரத்தில் போடுறது. ரெண்டு முந்தானத்து போட்டேன் பெரிய வீடியோ. சரி இன்னைக்காவது ஒன்றும் எடுக்கும் அப்படின்ட்டு தான் சரி இதை செஞ்சுக்கிட்டே எடுக்கும். இன்னும் சாம்பார் இன்னைக்கு முந்திரி பருப்பு போட்டு சாம்பார் வச்சேன் உறவுகளே. முந்திரி பருப்பு போட்டு பச்சை முந்திரி பருப்பு எனக்கு கிடைக்குது, என்ன பண்ணுறது, உங்களுக்கெல்லாம் தர முடியல என்னால்.
ஊர் எட்டக்கு இருக்கு. நிறைய தஞ்சாவூர்லேருந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமாண்ட் போட்டிருந்தாங்க, அக்கா நான் தஞ்சாவூர், எனக்கு வந்து முந்திரி பழம் பார்சலில் கொடுத்து அனுப்ப முடியுமாக்கா அப்படின்னு. நான் தான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், முந்திரி பழம் வந்து பார்சலில் கொடுத்து அனுப்ப முடியாதுடா, கொடுத்து அனுப்புனா வந்து வீணாக போயிடும், தண்ணி வந்து அதில் வந்து தண்ணி வடிஞ்சிரும். ஒரு பத்து நிமிஷம் ஒரு முந்திரி பழம் வந்து வச்சிருந்தாலே அது அதில் இருக்க சாறு எல்லாமே கீழே இறங்கிடும், வீணாக போயிடும் பழம். கொடுத்து அனுப்ப முடியாது எதுலேயுமே, பஸ்லேயா இருந்தாட்டும் எதாக இருந்தாலும் கொடுத்து அனுப்ப முடியாது. நீங்கள் வேணால் வந்து அதை சேஃப்டியாக வந்து கவரில் போட்டுக்கிட்டு நீங்கள் பத்திரமா எடுத்துகிட்டு போனீங்கன்னா முடியும். நான் எங்கே எனக்கு பஸ்ஸு, நான் எங்கே வந்து நான் வந்து வெஸ் வெளி உலகமே தெரியாத நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவன் நான். எனக்கு வந்து இந்த யூடியூப்பே எனக்கு இப்போ தான் எனக்கு நான் ஓப்பன் பண்ணேன். அதுக்கு முன்னாடி எனக்கு யூடியூப்னா என்னன்னே தெரியாது. அந்த மாதிரி அந்த மாதிரி தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்போ தான் எனக்கு வந்து எல்லாமே வெளி உலகம் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் தெரிய ஆரம்பிக்குது. விருத்தாச்சலம் எங்கள் பக்கத்தில் இருக்க விருத்தாச்சலம், நெய்வேலி, இன்னும் நெய்வேலியில் எந்த ரூட்டு போனால் எந்த ரூட்டு வரலாம், எந்த ரூட்டு அந்த அளவுக்கு கூட எனக்கு வந்து தெரியாது. ஒரு ஊர் சுற்று ஊரெல்லாம் சு சுற்றுவாங்க இல்லையா, இடம் நிறைய பேத்துக்கு தெரியும் பாருங்க, இந்த வழியால் போனால் இந்த வழியால் போகணும். எங்கள் வீட்டுக்காரர் இருக்கே வண்டியில் போகக்குள்ள என்னை கேட்பாரு, இப்போ எந்த வழியாக போனோம், இப்போ எந்த வழியாக வந்திருக்கோன்னு சொல்லிட்டு. நான் மட்டும் சும்மா வண்டியில் ஏறி உட்காந்துட்டு தான் போவேன். எனக்கு உண்மையாலுமே அந்த அளவுக்கு விவரம் தெரியாது. நான் எந்த பஸ்ஸை பிடிச்சி என் எதில் நான் அனுப்பிவிட்றதுன்னு கூட எனக்கு தெரியாது. உறவுகளே, உண்மையாலுமே எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு வந்து விவரம் இல்லை. விவரம் இல்லைன்னா இவ் இவ்வளோ தூரம் எனக்கு தெரிஞ்சிக்கல. இனிமேல் நான் தெரிஞ்சுக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. ஆமாம், அந்த அளவுக்கு வீட்டோடயே இருந்துட்டேன், அதனால எனக்கு தெரியல. விருத்தாச்சலமே இப்போதான் எனக்கு வந்து விருத்தாச்சலம், இன்னும் இது பஸ் ஸ்டாண்டு, இது இப்படி இது அப்படின்னு இப்போதான் எனக்கு பெரிய கோயில், அந்த கோயில், இந்த கோயில் இல்லை. பின்னால் பெரிய கோயில்லாம் முன்னால் எங்கே இருக்குது என்ன இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. கொளஞ்சப்பார் கோயில் எல்லாமே இப்போதான் நான் இப்போதான் நான் விவரமாக வந்து யோசிச்சு, ஓ இது இங்கே இருக்குது இது இங்கே இருக்குன்னு இப்போதான் நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடிலாம் எனக்கு உண்மையாலுமே தெரியாது உறவுகளே. அந்த அளவுக்கு வந்து இருந்துட்டேன். இனிமேல் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வருது கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா நிறைய பேர் லைவ்ல சொல்கிறீங்கல்ல, இது அழகர் கோயில். எங்கள் அண்ணன் என்ன சொல்லுவார் எப்போ பார்த்தாலும், அழகர் கோயிலுடா, என்னடா இது கூட தெரியாத இருக்கிற அப்படின்னு பேசுவார். என்ன அழகர் கோயில் அது இதுன்னு சொல்கிறீங்க நிறைய பேர், இது இந்த இடத்துல இருக்குது, இது இந்த இடத்துல இருக்குது, இது இந்த ஊர் அப்படின்னு வாயில வராத ஊர்லாம் இருக்குது அப்படின்றது எனக்கு இந்த லைவுக்கு வந்த பிறகு எல்லாமே நீங்கள் என்னோட உறவுகள்லாம் சொல்கிறத விட்டு தான் எனக்கு தெரியுது, இல்லைன்னா எனக்கு தெரியாது. அதனால நீங்க சொல்றதால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஆமா, இதை சுட்டு எடுத்துக்கிட்டு போயிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். நேற்று என்னால் லைவுக்கு வர முடியல. கண்டிப்பாக எனக்கு எனக்கு இந்த தெரியும், நீங்கள் எல்லாமே என்னோட லைவுக்கு எதிர்பார்த்துருப்பீங்க, தங்கச்சி வந்தால் சொத்த நேரம் பேசிட்டு இருக்கலாம்னு எதிர்பார்த்துருப்பீங்க. என்னால் வர முடியல. அண்ணன் நான் மிலிட்ரி அண்ணன், அப்புறம் சரவண அண்ணன், அண்ணாமலை அண்ணன் எல்லாமே எதிர்பார்த்துருப்பீங்க, எனக்கு தெரியும். ஆனால் என்னால் வர முடியல.
என் தம்பிங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாம் அக்கா இன்னும் லைவ் போடலையே, நேற்று தானம் வர எனக்கு ஏன்க்கா லைவ் போடலன்னு ஃபோன் அடிச்சு கேட்குறா என்ன, ஏன் லைவ் போடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. போடுறேன் போடுற உறவுகளை இன்னைக்கு கண்டிப்பாக நான் போட ட்ரை பண்ணுறேன். நேற்றுக்கு வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நேற்று வர்றதுக்கு கொல்லையிலேருந்து வர்றதுக்கு நேற்று ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால வந்து குளிச்சுட்டு சாப்பிட கூட கிடையாது. ஏன்க்கா என்ன சாப்பிடாதே படுத்துக்கணும் அவ கூட திட்டினா, இல்லடி சாப்பிட்டு படுக்கணும் இனிமேல் தான் அப்படின்ன. மணி அப்பயே வந்து ஒன்பதே முக்கால் ஆயிடுச்சு உறவுகளே. நான் தூங்குறதுக்கு மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. ஏன்னா அப்புறம் திரும்ப நான் கொல்லைக்கு போயிட்டு மிந்திரிக்கு கொல்லைக்கு போயிட்டு நேற்று கொல்லைக்காவலுக்கு படுத்துக்கிட்டோம் அங்கே. ஏன்னா வீட்டுக்கு வந்து முந்திரி கொட்டையை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரல, அதனால கொல்லைக்காவலுக்கு அங்கேயே போய் படுத்துக்கிட்டோம். கோழி பண்ணையை காவு காக்கிற மாதிரி அதுக்கும் போய் காவு காத்துட்டு படுத்தோம். மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. இங்கேருந்து சாப்பிட்டுக்கிட்டு போயிட்டு திரும்ப பன்னெண்டு மணி ஆயிடுச்சு தூங்குறதுக்கு. விடிஞ்சு ஏந்திருக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சு. சுத்தமாக பல பலன்னு விடிஞ்சு போச்சு. மணி ஆறு, ஆமாம் மணி ஆறு ஆறே காலுக்கு தான் நான் ஏஞ்சேன். ஏஞ்சி அதுக்கு பிறகு தான் அடுப்பத்தை வச்சு அப்புறம் அது ஏழு ஏழு ஏழரைக்கெல்லாம் ஆளுங்க வந்துருவாங்க கொல்லைக்கு. நம்ம தான் இட்டுட்டு போகணும் இங்கேருந்து வண்டியில். அப்புறம் வந்து அவங்க வந்து இப்போ கொல்லையில் கொட்டை பொறுக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் தான் நம்ம போயிட்டு அவங்கள கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அதுலேருந்து நான் பொறுக்க ஆரம்பிப்பேன். உக்காரவே முடியாது, உட்கார முடியாது உறவுகளே. உக்காந்தா முந்திரி கொட்டை பொறிக்க ஆகாது. அதனால வந்து பொறுக்கிட்டே தான் இருக்கணும் பொழுது வரைக்கும். எந்த வெயில் அடித்தாலும், எந்த மழை மழை இடி இடிச்சா கூட செத்த நேரம் ஒதுங்கி இருக்கலாம். ஆனால் வெயில் அடிச்சாலாம் ஒதுங்கி இருக்கவே முடியாது. பொழுதே வரைக்கும் பொறுக்கிட்டு தான் இருக்கணும். எங்கள் ஊர் பக்கத்துலலாம் கிராமத்துலலாம் வந்து எங்கள் ஊர் பக்கத்துலலாம் தெரியும். எங்கள் ஊர் பக்கத்தில் நாங்கள் வந்து கொல்லையில் தண்ணி கட்டினதால ஏதோ ஒரு கொஞ்சமே போன அளவுக்கு போன வருஷத்து அளவுக்கு எங்களுக்கு முந்திரி கேட்கணும் ஏதோ ஒரு சுமாராக காய்ச்சிருச்சு எங்களுக்கு. ஆனால் எங்கள் ஊர் மக்களுக்கு வந்து சுத்தமாக வந்து நிறைய பேருக்கு தண்ணி வசதி இல்லை இல்லையா, மழை மட்டும்தானே முந்திரிக்கு. அதனால வந்து தண்ணி மோட்டர் கொல்லி வச்சிருக்கிறவங்களுக்கு நான் நிறைய பேர் எங்கள் ஊரில் மோட்டர் கொல்லி வச்சிருக்காங்க. அவங்களுக்குலாம் முந்திரி பரவாயில்ல கொஞ்சம். ஏதோ போன வருஷத்துக்கு கொஞ்சம் சுமாராக தண்ணி இருந்ததால் தண்ணி கட்டினதால வாய்க்கா போட்டு அதுக்கும் தண்ணி கட்டுவோம் மரத்துக்கு, இன்னும் மரம் செத்துருன்னு. அவங்களுக்கு கொஞ்சம் சுமாராக காய்ச்சிருக்கு. மீதி பேர் யாருமே கொட்டை பொறுக்கே போகல உறவுகள் எல்லாமே வீட்டில் தான் இருக்காங்க. யார் முன்னெல்லாம் காலையில் ஏஞ்சா அங்கே கருக்குள்ளாடி யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாம் தோப்புல இருப்பாங்க, முந்திரி தோப்புல தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ என்னடான்னா எல்லாம் வீட்டில் தான் முட்டுக்குடி முட்டுக்குடி வாத்தை தான் வடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கொல்லைக்கு போகல, வாசல்ல வாத்தை தான் வடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த வருஷம் அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு காய்ப்பு கிடையாது. எங்கள் ஊர் பக்கத்தில் யாருக்குமே காய்ப்பு கிடையாது. பாவம் எங்கள் மக்கள் வந்து நிறைய பேர் வந்து இதை நம்பி இருந்தவங்க எல்லாமே ரொம்ப கஷ்டம் தான் இந்த வருஷம் வந்து. முந்திரி கொட்டையை தவிர இந்த ஊர்ல வெறும் மாசு இல்லை, எதுவுமே இல்லை உறவுகளே. ஒரு பால் ஸ்டோர் கூட கிடையாது எங்க ஊர்ல. ஒரு ஆஹ் எப்படின்னா ஊர் வந்து ஆஹ் ஒரு மாடு வந்து இது விஸ்தாரமா மேயுங்கெல்லாம். எப்படின்னா விட்டு மேய்ப்பாங்க மாடுலாம் வந்து மாட்டெல்லாம் வந்து அவுத்து விட்டு அது பாட்டுக்கு எங்கேயாவது மேய்ஞ்சா போதும்னு விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கிற ப பட்சத்தில் எங்கள் ஊரில் வந்து பில்லு முளைஞ்சாலும் மாடு எல்லாம் ஏகத்துக்கு எல்லாம் நாட்டு மாடு எல்லாம் ஏகத்துக்கும் வந்து மாடெல்லாம் தின்னுடும் அது எல்லாத்தையுமே. அதனால வந்து எங்கள் ஊரில் ஒரு பால் மாடு பிடிச்சி பில்லு இருந்தால் தானே பெரிய மாடு பால் மாடு ஸ்டோரு எல்லாமே வரும். இது வந்து என்ன ஆச்சுன்னா அந்த மாதிரி ஊர் கட்டுமானத்தில் இல்லாத மாடெல்லாம் விட்டு மேய்க்கிறதெல்லாம் பில்லு கில்லு இந்த நாட்டு மாடை வச்சே காலம் ஓட்டுறாங்க எல்லாருமே. ஏன்னா முடிஞ்சால் அதை விற்றுட்டு போவாங்க, அப்படியே மாற்றி மாற்றி இப்படி விற்றுட்டு போயிடுவாங்க. நாட்டு மாடு அதிகமாக வச்சுருப்பாங்க, ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு பட்டி மாடு வச்சுருப்பாங்க. ஆனால் பால் மாடு கிடையாது எங்கள் ஊரில். நாட்டு மாட்டு பால் தான் இங்கே எங்கள் ஊர் பக்கத்தில் எல்லாமே கிடைக்கும். ஆனால் மாடு எல்லார் வீட்லேயும் இருக்குது. அந்த மாதிரி எங்கள் ஊரில் வந்து இந்த வருஷம் வந்து முந்திரி கொஞ்சம் எதனால் ஏன் ஒன்றுமே தெரியல. ஒரு வகையில ரெண்டு மழை பெஞ்சுது பூ வச்ச பிறகு அதோட பூ குறைஞ்சி போச்சு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே. எனக்கும் அதே மாதிரி தான். இல்லைன்னா செமையாக காய் காய்க்கும் கொல்லை கொல்லெல்லாம் எப்பயுமே எல்லார் வீட்டுக்குமே நிறைய. ஆனால் நிறைய பேர் பொறுக்கிறவங்க பொறுக்கிறாங்க, சில பேர்த்துக்கு ஏமாத்துறவங்களுக்கு ஏமாத்தி போச்சு. அதான் தண்ணி உள்ள கொல்லி ஏதோ லேசாக காய்ச்சிருக்கு, அந்த அளவுக்கு காய்க்கல, லேசாக காய்ச்சிருக்கு. ஆனால் இப்போ வந்து தண்ணி இல்லாத கோல் அப்படியே என்னமோ காட்டு தோப்புமாங்க, அதெல்லாம் அப்படியே சும்மா அப்படியே இதாக கிடக்கு, காடு மாரி தான் கிடக்கு. காட்டு தோப்புல ஒரு தண்ணி கிடையாது. அப்படியே நெருப்பு மாதிரி அனலாக வீசும் உறவுகளே. முந்திரி கொல்லிக்கு போனால் அப்படியே நெருப்பு காற்று மாரி தான் மேலெல்லாம் அடிக்கும், எரியும் திக்கு திக்குன்னு மேலே ஃபுல்லாக எரிச்சலாக எரியும். மதிய நேரத்தெல்லாம் பாருங்க எரியும், எங்கேயாவது உட்காந்தா தேவலாம் அப்படின்னு தான் நினைக்கும். அந்த மாதிரி எரிச்சனா எரிச்ச மேல் ஃபுல்லாக எரியும் திக்கு திக்குன்னு திக்குன்னு அப்படியே முகம் ஃபுல்லாக எ எரிஞ்சு தலையெல்லாம் வலிச்சு தலைவலியே வந்துடும். அப்பயே உடனே தலைவலி வந்துடும் சுத்தமாக. எங்கள் கொல்லையில் வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே அங்கே ஒரு அட்டை மாத்திரை தலைவலி மாத்திரை, இங்கே ஒரு அட்டை மாத்திரை. ஏன்னா தலைவலிக்கும், எவ்வளோ நேரம் அந்த வெயிலே பொறுக்கிறோம் இல்லையா, அதனால வந்து தலைவலி டக்குன்னு தலைவலி எடுத்துக்கும். அந்த மா அதனால வந்து அங்கே ஒரு அட்டை மாத்திரை, இங்கே ஒரு அட்டை மாத்திரை. நேற்றுக்கு எங்கள் கொல்லையில் வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரெண்டு பேத்துக்கு தலைவலி, எனக்கும் தலைவலி. நாங்கள் எல்லாமே அப்புறம் மாத்திரை தான் நான் மெடிக்கலில் வாங்கி வந்து வச்சிருக்கேன். எங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணி தான் வாங்கி வந்து வச்சிருக்கேன். எங்கள் அண்ணன் ஒருத்தர் வந்து சரவண அண்ணன் ஹாஸ்பிட்டலில் கன்சல்ட் பண்ணிவிட்டு அப்புறமேல் மாத்திரை போடுறா, மாத்திரைலாம் போடாத அப்படின்னு சொல்லி கமாண்டில் சொல்லியிருந்தாரு. நான் பார்த்தேன். நான் வந்து அண்ணா நான் உங்களுக்கு தான் சொல்கிறேன், நான் வந்து வெளியில் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணி வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு தான் மாத்திரை. தலைவலிக்கிற நேரத்தில் ரொம்ப தலைவலிச்சுன்னா காதுலேருந்து வலி செமையாக மண்டைக்கு ஆரம்பிச்சிடும் அந்த வெயில் இருந்தால். அதனால் அப்போக்கி மட்டும் நாங்கள் மாத்திரை யூஸ் பண்ணுவோம். டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு தான் நான் யூஸ் பண்ணுவேன். லோக்கல் மாத்திரைலாம் வாங்கி போடலை, வாங்கி வச்சிருக்கிறோம். நம்ம கொல்லைக்கு போகிற பொறுக்க கொட்டை பொறுக்க வரவங்களுக்கும் அவங்களுக்கு ஒன்றுனா நம்ம தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் சேர்த்து வாங்கி வச்சிருவோம். சேஃப்டிக்கு நான் வாங்கி வச்சிருவேன் நான் எப்பவுமே. இப்போ வந்து நான் சாம்பார் வச்சதெல்லாம் காமிக்கிறேன். காமிச்சிட்டு வீடியோ முடிச்சிடுறேன். லேட் ஆயிடுச்சு, பஜ்ஜி சுட்டு முடிச்சுட்டு அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே.
இருங்க வரேன் காட்டுறேன். இந்த இப்போ வந்து உங்களுக்கு நான் என்ன சாம்பார் வச்சிருக்கேன்னு காமிக்கிறேன் உறவுகளே. நான் தான் சொன்னல முந்திரி பருப்பு போட்டு சாம்பார் வச்சிருக்கேன். முந்திரி பருப்பு, மாங்காய், பெலாக்கொட்டை எல்லாம் போட்டு சாம்பார் வச்சிருக்கேன். நான் இது உங்களுக்கு வேணும்னா நான் எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேன். அங்கே பாருங்க உறவுகளே, கிட்ட காட்டு. இங்கே பாருங்க உறவுகளே, மாங்காய், முருங்கைக்காய், பெலாக்கொட்டை, முந்திரி பருப்பு. இன்னைக்கு சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, சாதம் வடிச்சிட்டேன். அப்புறம் வந்து தயிர் தாளிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொல்லையில் வேலை செய்கிறவங்களுக்கு பஜ்ஜி. அதான் நான் இந்த இந்த பஜ்ஜி எப்படி சுட்டேன்னு சொல்லிருக்கேன் பாருங்க உறவுகளே. பூந்தி மாவு வச்சு இந்த பஜ்ஜி சுட்டேன். அவ்வளோதான் உறவுகளே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து இதுதான் சாப்பாடு. வாங்க உறவுகளே, நீங்களும் சாப்பிட்லாம். அப்புறம் கொல்லை கிளம்பாச்சு. இதெல்லாம் எடுத்து கவரில் வச்சுட்டு நான் அப்புறம் கொல்லைக்கு போகணும், வேலை இருக்குது அதிகமாக. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.